பழனிவேலை வீட்டை விட்டு அனுப்புனதுக்கு அப்புறமா பாண்டியன் கூட தன்னோட வீட்டில் இருக்கிற யாருமே நல்ல முறைக்கு முகம் கொடுத்து பேசாமல் இருப்பதை உணர்ந்த பாண்டியன் சரின்னு அன்னைக்கு காலையில் கிளம்பி சோகமாக கடைக்கு கிளம்புறதுக்காக வெளியில் வர்றாரு. அந்த நேரம் பார்த்து போஸ்ட்மேன் ஒருத்தர் லெட்டர் கொண்டுட்டு வந்துட்டு, சார் பாண்டியன் சார் வீடு இதுதானா? உங்கள் மருமக ராஜி இந்த வீட்டில் தானே இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அது தான் பரீட்சை எழுதின போலீஸ் வேலைக்கான தேர்வுக்கான ரிசல்ட்டாக தான் இருக்குன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்த ராஜி, அச்சச்சோ பாண்டியன் மாமா முன்னாடி இந்த போஸ்ட்மேன் வேற வந்துட்டாரு, எப்படியாவது அவர் கடைக்கு போன சமயத்திலேயோ அல்லது நம்ம நேராக போய் போஸ்ட் ஆஃபீஸ்லையோ வாங்கிக்கலான்னு இருந்தோம் அந்த லெட்டரை, ஆனால் ச்சே நம்ம நேரம் இப்போ அவர் முன்னாடியே அந்த லெட்டரை கொண்டு வந்து போஸ்ட்மேன் கொடுக்குறாரே அப்படின்னு படபடப்போட அப்படியே வேர்க்க வீட்டுக்குள்ளே நின்றுட்டு இருக்கிற ராஜியை பார்த்த உடனே கதிர் சொல்கிறாரு, ஏ ராஜி ஏன் இப்படி முகமெல்லாம் வேர்க்குது, கை காலெல்லாம் ஒரு மாதிரி படபடப்பா இருக்க அப்படின்னு கேட்ட உடனே ராஜி சொல்றாங்க, என்னங்க வெளியில மாமா இருக்காங்க, அவர்கிட்ட வந்துட்டு போஸ்ட்மேன் ராஜி வீடு இதுதானான்னு கேட்குறாரு, கண்டிப்பாக அது அங்கே நான் போலீஸ் வேலைக்கு பரீட்சை எழுதின ரிசல்ட்டோட இதாக தான் இருக்கும், அதனால் அந்த லெட்டரை வாங்குறதுக்கு நான் போய் வாங்கிக்கலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே அவரே இங்கே போஸ்ட்மேன் வீடு தேடி கொண்டுட்டு வந்துட்டாரு, பத்தாததுக்கு கரெக்டாக யார் கையில் கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அவர்கிட்டயே போய் கொடுக்க போறாரு பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே, சரி நீ பயப்படாத ராஜி, இரு நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு வெளியில கதிர் போறாரு. அந்த சமயம் பார்த்து பாண்டியனோ பழனிவேல் நினப்பாவே இருந்ததால அந்த லெட்டர் என்ன ஏதுன்னு விசாரிக்காம போஸ்ட்மேன் கிட்ட சொல்றாரு, இதோ ராஜியோட கணவர் இவர்தான்ப்பா, இவர்கிட்டயே கொடுத்துருங்க லெட்டரை அப்படின்னு சொல்லிட்டு, டேய் சரவணா சாப்பிட்டு நேரமே கடைக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு பாண்டியன். உடனே கதிர் அந்த லெட்டரை வாங்கி பிரிச்சு ராஜி கிட்ட கொடுக்கறாரு. அப்ப ராஜி அதை பறிச்சு பார்த்துட்டு சொல்றாங்க, கதிர் நான் போலீஸில் ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருந்தேன் இல்லையா, அதில் எப்படியாவது பாஸ் ஆகிட்டேன், அடுத்த ரவுண்டு இன்னொரு 10 டேஸில் ஃபிசிக்கல் எக்ஸாம் தான், அதில் எப்படியாவது நான் பாஸ் ஆகிட்டேன்னா இந்த வேலை கண்டிப்பாக எனக்கு கிடைச்சிடும் கதிர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ராஜி. உடனே கதிரும் சொல்கிறாரு, அப்புறம் என்ன ராஜி, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணனா கண்டிப்பாக நீ ஃபிசிக்கல் எக்ஸாம்லையும் பாஸ் தான் அவன், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பத்தாது கதிர், இந்த ப்ராக்டிஸ் எல்லாம் பத்தாது, இதுக்கு பாஸ் ஆகணும்னா நிறைய ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் தேவைப்படுது, அதனால் அதுக்குன்னு டைம் நிறைய ஒதுக்கி நான் நிறைய ட்ரையல் பண்ணி பார்த்தேன்னா தான் அந்த எக்ஸாமில் பாஸ் ஆக முடியும் அப்படின்னு சொன்ன உடனே கதிர் சொல்கிறாரு, ராஜி இனி என்ன ப்ராக்டிஸ் வேணாலும் பண்ணு, உனக்கு ஃபுல் சப்போர்ட் நான் தரேன் அப்படின்னு கதிர் சொன்ன உடனே பக்கத்தில் நிற்கிற மீனா கை தட்டிட்டு ராஜி கிட்ட கை கொடுக்கறாங்க. அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு ராஜிக்கு கை கொடுத்த உடனே ராஜி சொல்கிறாங்க, அக்கா அது அவ்வளவு ஈஸி கிடையாது, அதுக்கு நிறைய நம்ம எஃபர்ட் போட வேண்டியது இருக்குது, அதில் நிறைய ப்ராக்டிஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் பண்ணுறதுக்கு இங்கே நம்ம வீட்டில் ஒத்துக்குவாங்களா அப்படின்னு சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத ராஜி, அதுதான் உனக்கு உன் புருஷன் கதிர் எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறேன்னு சொன்னார்ல, அதுக்கும் மேலே வேற யாரோட சப்போர்ட் உனக்கு தேவைப்படணும்னு நீ நினைக்கிற அதனால் நீ அதை எல்லாத்தையும் கவலையெல்லாம் ஒரு மூட்டை கட்டி தூக்கி வச்சுட்டு நீ பாட்டுக்கு உன்னோட ப்ராக்டிஸ், உன்னோட மைண்டு ஃபுல்லாக எதையுமே பற்றி கவலைப்படாமல் ஃபுல்லாக நீ ப்ராக்டிஸ்லையும் நீ ஃபிசிக்கல் டெஸ்ட் எழுத போகிறதையும் பற்றியும் தான் நீ நினைக்கணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே கதிரும் சொல்கிறாரு, ஆமாம் அண்ணி, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். இவளோட ரொம்ப நாள் ட்ரீம் அது போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு. அதனால் இவளுக்கு நான் என்ன சப்போர்ட் வேணாலும் பண்ணுறேன். இன்னையிலிருந்தே ப்ராக்டிஸ் ஆரம்பிக்கலாம், வா ராஜி கிரவுண்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை சைக்கிளில் முன்னாடி உட்கார வச்சுட்டு கூட்டிகிட்டு போகிறாரு கதிர். அங்கே போய் ராஜி சொல்கிறாங்க, கதிர் அதுக்கு ஷூ தேவைப்படுது, ஸ்போர்ட்ஸ் ஷூ, அதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், நம்ம பணத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கதிர் சொல்கிறாரு, அதை பற்றி எல்லாம் உனக்கு கவலை இல்லை ராஜி, நீ என்ன வேணுமோ என்கிட்ட கேளு, நான் எப்படியாவது உனக்கு எல்லாம் வாங்கி தந்துடுறேன். உன்னோட கவனம் ஃபுல்லாக நீ என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும், நீ என்ன அங்கே போய் ஓரல் டெஸ்ட்டில் நல்லா பண்ணணும்னு அதை பற்றி மட்டும் நீ மைண்டில் வச்சுக்க. மற்றதை எல்லாத்தையுமே நீ எதையுமே மைண்டில் வச்சுட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காத. இதில் ரொம்ப முக்கியம் மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. ஆமாம் கதிர், நீங்கள் சொல்கிறது சரிதான். ஏன்னா அங்கே ஸ்ட்ரெஸ்ஸுக்குன்னு தனியாக ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. அதனால் நம்ம மைண்டை கரெக்டாக அப்சர்வ் பண்ணி கரெக்டாக எல்லாமே கரெக்டாக போனால் தான் அதில் பாஸ் ஆக முடியும் அப்படின்னு கதிரும் ராஜியும் சைக்கிளில் பேசிகிட்டே அங்கே ஸ்போர்ட்ஸ் ஷூ வாங்குறதுக்காக கடைக்குள்ளே போகிறாங்க. அங்கே பாண்டியன் கடையில் மளிகை ஜாமானை வாங்குறதுக்காக வந்த ஒரு தம்பதிகள் கேட்குறாங்க பாண்டியன் கிட்ட, என்ன பாண்டியா எங்க உன் மச்சான் பழனியை காணோம் அப்படின்னு கேட்ட உடனே பாண்டியன் ஏற்கனவே வருத்தத்தில் இருந்தவர் ரொம்பவுமே வருத்தமாக சொல்றாரு, இல்லைங்க அவனை அவங்க வீட்டுக்கே அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க கஸ்டமர், என்னப்பா பாண்டியா இப்படி பண்ணிட்டியே, சின்ன பையன்லேருந்து உன் கூடவே பார்த்து வளர்த்துன, இப்போ ஏன் அப்படி அனுப்புன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பக்கத்தில் நிற்கிற செந்தில் சொல்றாரு, அது எங்கள் குடும்ப விவகாரம், நீங்கள் தேவையில்லாமல் வந்தமா பொருளை வாங்கினமான்னு போகாம அனாவசியமான கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்தில் நிற்கிற தாத்தா சொல்றாரு, செந்தில் அப்படிலாம் பேசக்கூடாதுப்பா, இவங்க பல வருஷமா கிட்டத்தட்ட 20-25 வருஷமா நம்ம கடையோட கஸ்டமர், அதனால தான் பழனி மேலே அக்கறையோட அவர் விசாரிக்கிறாங்க, எல்லாத்தையுமே இப்படி எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாதுப்பா செந்தில் அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் சொல்றாரு, ஆமாப்பா செந்தில், இவங்க ரொம்ப வருஷமா பழனிக்கு தெரிஞ்சவங்க, சின்னதுலேருந்து நம்ம கடையில் பழனியை பார்த்து பார்த்து பழக்கப்பட்டவங்க, அதனால தான் கேட்குறாங்க, அதனால மரியாதையாக பதில் சொல்லி பழகு. அது வந்துங்க பழனியை ஒரு முக்கியமான ஒரு காரியத்துக்காக தான் நான் அங்கே அனுப்பிச்சி வச்சுருக்கேன், கூடிய சீக்கிரம் திரும்பி நம்ம கடைக்கு வந்துடுவான் அவன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு சந்தோஷப்படுறாரு செந்தில். என்னது அப்பா ஏன் இப்படி ஒரு காரியத்துக்காகன்னு சொல்கிறாரு அப்படின்னு யோசிச்சுட்டே தான் அவங்க வாங்க வந்த பொருளை அப்படியே பொட்டலம் கட்டி கொடுக்கறாரு அந்த தம்பதிங்களுக்கு. அவங்களும் வாங்கிட்டு சொல்கிறாங்க பாண்டியன் கிட்ட, பாண்டியா நீ எப்படியாவது திருப்பி பழனியை கூப்பிட்டுக்கப்பா, பழனி இல்லாமல் இந்த கடையே நல்லா இல்லை, எப்படியாவது பாண்டியா அவனை உன் கடையில் மறுபடியும் சேர்த்து அவனுக்கு ஒரு நல்ல விசேஷம் சீக்கிரமாக நீ எங்களுக்கு சொல்லுவேன்னு நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க பாண்டியன் கிட்ட.
உடனே பாண்டியனும் நினைக்கிறாரு, ச்சே பழனி எத்தனை பேத்து நல்ல அபிப்பிராயத்தை சம்பாதிச்சு வச்சிருக்கான், பாவம் அவனை இப்படி நம்ம அனுப்ப வேண்டியதா போச்சே அப்படின்னு மனசே இல்லாமல் அங்கே இருந்த தாத்தா கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாரு, மாமா கடையை பார்த்துக்குங்க, செந்தில் நீ இங்கே தானே இருப்ப, இரு, எனக்கு ஏனோ மனசு சரியில்லை, நான் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோமதியும் அதே சமயம் ஃபோன் பண்ணுறாங்க பாண்டியனுக்கு. என்னங்க சாப்பாடு லஞ்ச் பேக் பண்ணியாச்சு, நான் கடைக்கு எடுத்துகிட்டு வந்துடவா அப்படின்னு கேட்கும் பொழுது பாண்டியன் சொல்கிறாரு, இல்லை கோமதி நானே வீட்டுக்கு வந்துட்டு தான் இருக்கேன், நான் அங்கேயே வந்து சாப்பிட்டுக்கிறேன், அதனால் நீ செந்திலுக்கும் இங்கே மாமாவுக்கும் அளவாக டிஃபனில் போட்டு வச்சீன்னா நான் வந்து சாப்பிட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வாங்கிட்டு வந்துடுவேன், எனக்கு ஏனோ கொஞ்சம் மனசு சரியில்லாமையே இருக்குப்பா கோமதி அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். உடனே கோமதியும் அச்சச்சோ ஏனோ அவருக்கு மனசு சரியில்லை, எல்லாம் இந்த பழனியை வீட்டை விட்டு அனுப்புனதுலேருந்து அவருக்கும் தான் முகமே சரியில்லை, ஆனால் என்ன காரணம் ஏதுன்னு தெரியல, ஏதாவது காரணம் இல்லாமல் அவர் இப்படி அவனை இங்கிருந்து அனுப்பிச்சிருக்க மாட்டார் அப்படின்னு நினச்சிட்டே அங்கே லஞ்ச் பேக் பண்ணுற வேலையை பார்க்குறாங்க கோமதி. அந்த சமயம் அங்கே ஸ்போர்ட்ஸ் ஷூவெல்லாம் வாங்கிட்டு கிரவுண்டில் ஓடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ராஜி. அதே சமயம் கதிர் கூடவே நின்றுட்டு டைம் செட் பண்ணிட்டு டைமர் ஆன் பண்ணிட்டு சொல்கிறாரு, ராஜி let's go அப்படின்னு சொல்லும் பொழுது அதே வழியாக பாண்டியன் வீட்டுக்கு போகிறதுக்காக தன்னோட டிவிஎஸ் எக்ஸல்ல வர்றாரு. அந்த சமயம் ராஜியும் கதிரும் பாண்டியன் தன்னை கிராஸ் பண்ணி போகிறத கொஞ்சம் கூட கவனிக்கவே இல்லை. அதனால் ப்ராக்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு நைட் வீட்டுக்கு வந்த உடனே பாண்டியனும் தான் கடை வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட் 10 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்போ வழக்கம் போல் எல்லாரும் ஒன்றா உட்காந்து டேபிளில் சாப்பிடும் பொழுது மீனா சொல்கிறாங்க, ச்சே பழனி சித்தப்பா இல்லாமல் எனக்கு என்னவோ இங்கே நிறைய பேர் இல்லாத மாதிரி இருக்குது, ஆனால் என்னவோ அவர் ஒருத்தர் தான் இல்லை, ஏன் செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலை பார்த்து கேட்குறாரு. உடனே செந்தில் சொல்கிறாரு, ஆமாம் மீனா நீ பேசாமல் வாயை மூடிட்டு சாப்பிட மாட்டியா, எல்லாருமே பழனி மாமா இல்லாததை நினச்சி வருத்தத்தில் இருக்கும் பொழுது திரும்ப திரும்ப அதை நீ ஞாபகப்படுத்துகிற மாதிரி இப்படி தான் எல்லாரும் சாப்பிடும்போது கேட்பியா, இப்போ யாருமே ஒழுக்கமாக சாப்பிடாம கை கழுவிட்டு போயிட போகிறாங்க பாரு அப்படின்னு மீனாவோட காதுக்குள்ளே சொல்கிறாரு செந்தில். உடனே மீனா இருந்துட்டு, ஆமாம் ஆமாம் செந்தில், நான் வேற ஒரு அதை பற்றி யோசிக்காமல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பாண்டியன் மனசில் ராஜி அங்கே கிரவுண்டில் ஓடுனதையும் கூடவே சப்போர்ட்டாக டைமர் செட் பண்ணிட்டு கதிர் சப்போர்ட்டாக செஞ்சுட்டு இருந்த வேலையையும் நினச்சி பார்த்துட்டு கேட்குறாரு ராஜி கிட்ட, நீயும் கதிரும் எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது கதிர் சொல்கிறாரு, அப்பா அவன் எங்கே எப்பவும் போல காலேஜ் கிளாஸுக்கு தான் போயிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்கிற உடனே பாண்டியன் சொல்கிறாரு, டேய் பொய் சொல்லாத, ஏன்டா இப்படி பொய் சொல்கிற, அங்கே கிரவுண்டில் உன்னையும் ராஜியையும் பார்த்தனே, அங்கே எதுக்கு போனீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது கதிர் சொல்கிறாரு, ஆமாப்பா ராஜிக்கு போலீஸ் செலெக்ஷனில் அடுத்த ரவுண்டுக்கான ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கான இன்டர்வியூ வந்திருக்கு, லெட்டர் வந்திருக்கு, அதுக்காக தான் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக கிரவுண்டுக்கு நான் தான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது பாண்டியன் சொல்கிறாரு, அப்போ ஏன் கிளாஸ் போயிட்டு வந்தான்னு பொய் சொல்கிற அப்படின்னு சொன்ன உடனே, எல்லாம் உங்களை கண்டு பயந்தான், நீங்கள் தான் போலீஸ் வேலைக்கு இவளை போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கீங்களே அப்படின்னு கதிர் சொன்ன உடனே பாண்டியன் சொல்கிறாரு, ஆமாம், அப்பா சொன்னதை தான் இப்போவும் சொல்கிறேன். ராஜி, உனக்கு எதுக்குமா போலீஸ் வேலையெல்லாம்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ காலேஜை முடிச்சுட்டு இங்கே வீட்டில் உன் அத்தைக்கு ஒத்தாசையாக இரு, அதுவே போதும். என்னடா கதிர், நான் சொல்கிறது புரியுதுல்ல அப்படின்னு சொன்ன உடனே கதிர் எதுக்கு திரும்பிக்கிறாரு பாண்டியன் கிட்ட. அப்பா அப்படியெல்லாம் முடியாது. ராஜியோட ரொம்ப நாள் ட்ரீமு போலீஸ் ஆகணுங்கிறது. அதை நீங்கள் எடுத்தோம் கவுத்தோன்னு உங்கள் விருப்பத்துக்காக மாற்றிக்கன்னு சொன்னால் யாருனால மாற்றிக்க முடியும்? அப்படியெல்லாம் அவனால் மாற்றிக்க முடியாதுன்னு சொல்லி முகத்தில் அடித்த மாதிரி சொல்கிறாரு. உடனே பாண்டியன் சாப்பாடு தட்டிலிருந்து கையை எடுத்துட்டு எழுந்திருச்சு நின்று சொல்கிறாரு, இந்த வீட்டில் ஆளாளுக்கு அவங்கவங்க முடிவெடுக்கிறதா இருந்தா நான் எதுக்கு இங்கே குடும்ப தலைவன் ஒருத்தன் இருக்கேன்? ஏ கோமதி, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே கோமதியும் பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க, இந்த பிரச்சனையை நான் பேசி எப்படியாவது சுமூகமாக முடிச்சு வச்சிடுறேன், எப்படியாவது நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் எந்திரிச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்த முயல்றாங்க பாண்டியனை. ஆனால் பாண்டியன் அப்படியே, எனக்கு வேண்டாம் கோமதி சாப்பாடு, எனக்கு ஏனோ மனசே சரியில்லை, இந்த வீட்டில் என்னென்னமோ நடக்குது, நிம்மதியே சுத்தமாக வீட்டுக்கு வந்தால் இருக்கிறதே இல்லை அப்படின்னு வாஷ் பேஷனில் கையை கழுவிட்டு தன்னோட ரூமுக்கு படுக்கிறதுக்காக போயிடுறாரு அன்னைக்கு நைட்டு பாண்டியன். அதுக்கப்புறம் ரூம்குள்ளே போன கதிர்கிட்டையும் ராஜிக்கிட்டையும் கோமதி போய் பேசுகிறாங்க. ஏய் ராஜி, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க? அதுதான் உன் மாமாக்கு நீ போலீஸ் வேலைக்கு போகிறது பிடிக்கலன்னு சொல்லி சொன்னார் இல்லை, அப்பவும் மறுபடியும் ஏன் திரும்ப திரும்ப நான் போலீஸ் ஆகியே தீருவேன்னு எதுக்குடி இந்த ரிஸ்கெல்லாம் எடுத்துக்கிற அப்படின்னு கேட்ட உடனே கதிர் உடனே கோமதி கிட்ட சண்டைக்கு வர்றாரு. அம்மா, நீ தான் தேவையில்லாம ராஜிக்கு விருப்பமோ விருப்பம் இல்லாமையோ என்னையும் ராஜியையும் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்ச. அவ பேசாம அவங்க வீட்டில் இருந்து போலீஸுக்கு தானே படிக்கிறேன்ட்டு இருந்தா. ஆனா எப்படியாவது நம்ம ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்தணுங்கிறதுக்காகத்தானே நீ ராஜியை பிடிச்சி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச. ஆனா உங்க அண்ணங்க அதுக்கு ஒத்து வரவே மாட்டேங்கிறாங்க. அப்புறம் ராஜியாவது அவ படிச்சு அவளோட சொந்த காலில் அவ ஆசையை நிறைவேற்றிக்கிட்டோன்னு நான் சப்போர்ட்டா இருந்தா ஏமா இப்படி அப்பா கூட சேர்ந்துட்டு நீங்களும் புரிஞ்சுக்காம பேசுறீங்க அப்படின்னு கதிர் கோபத்துக்கு வர்றாரு. உடனே கோமதி சொல்றாங்க, அதெல்லாம் முடியாதுடா, இவளை நான் கல்யாணம் பண்ணி வச்சேன்னா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும், அதுக்கப்புறம் பேரன் பேத்தின்னு நாங்களும் எடுத்து கொஞ்சி விளையாடணுங்கிற ஆசைக்காகத்தான், மற்றபடி இவளை பெரிய போலீஸ் ஆஃபீஸர் ஆக்கி பார்க்கணுங்கிற ஆசையெல்லாம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே கதிர் சொல்றாரு, அம்மா உங்களுக்கும் அப்பாவுக்கும் வேணும்னா ராஜி போலீஸ் ஆகிறது பிடிக்காம இருக்கலாம், அது அவளுக்கு பிடிச்சிருக்கு, அது அவளோட தனிப்பட்ட விஷயம், அதனால அதுக்கு குறுக்க அவர் ஏதாவது வந்தாருன்னா அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு கூட தயங்க மாட்டேன், என்ன ராஜி நான் சொல்றது அப்படின்னு சொன்ன உடனே ராஜி அப்படியே முழிச்சிட்டே நிற்கிறாங்க. என்னங்க, நம்ம கல்யாணம் ரெண்டு பேர்த்துக்கும் பண்ணி வச்சதே ரெண்டு குடும்பத்தையும் ஒன்றா சேர்த்தணுங்கிறதுக்காகத்தான். நாம என்னடானா நான் இந்த வேலைக்கு போகிறதுக்கு ஆசைப்படுறதால இருக்கிற நம்ம குடும்பமே இப்படி பிரிஞ்சு போயிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குது, அதனால் நீங்கள் மாமா கிட்ட எதுவுமே எதிர்த்து பேச வேண்டாம் அப்படின்னு ராஜி சொன்ன உடனே கோமதி சொல்கிறாங்க, ஆமாண்டா இப்போ பாரு ராஜியே உன் அப்பாவுக்கு ஃபேவராக தான் பேசுகிறா, ஏற்கனவே அவர் பழனியை வீட்டை விட்டு அனுப்புனது சம்பந்தமா மனசு கெட்டு போயிருக்காரு. இந்த சமயத்தில் நீயும் இப்படி பிடிவாதமாக ராஜியை போலீஸ் ஆக்குறதுக்காக வீட்டை விட்டு வெளியில போறேன்னு சொன்னா அவர் இடிஞ்சே போயிடுவாருடா கதிர். நீ புரிஞ்சு நடந்துக்குவேன்னு நினைக்கிற. ராஜி எல்லாம் உன் கையில தான் இருக்கு. நீ மட்டும் அந்த போலீஸ் ஆகணுங்கிற ஆசையை மறந்துடுமான்னு கோமதி சொன்ன உடனே கதிர் சொல்றாரு, அதெல்லாம் முடியாது, ராஜி கண்டிப்பா போலீஸ் ஆவான்னு.